சரீர கருவெழியவே உன்னாலும் பாதுகாப்பா வச்சிருப்பேன் நான் எப்படி விடுவேன் நான் விடுவேன் குடும்பத்தை தொடர்றதுக்கு நான் விடுவேன் நான் பிடி விடுவேன் உன் எதிர்காலத்தை பொழைச்சு போடுறதுக்கு நான் எப்படி விடுவேன் எத்தனை பேரு உங்க உள்ளத்துல கத்த பேசிட்டு இருக்க கத்தரை தெய்வமாக கொண்டது பாக்கியம் உள்ளவர்கள் உங்க சரீரம் சோர்வாகாது உங்க சோர்வு ஆகாது நீங்க கத்தரு இருந்தீங்கன்னா உங்க சரீரம் படசு ஆகாது எத்தனை பேர் சொல்றீங்க எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை உங்க சரீரம் படசு ஆகாது படசு என்ன அர்த்தம் வயசானதுனால எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஏன் சரீரத்துல வந்துருச்சு கண்ணுல பிரச்சனை வந்துருச்சு ஆண்டவர் சொல்றாரு நீ தேவனோட இருப்பாயானால் எதுவும் படசு ஆகாது எதுவும் படசு ஆகாது ஆமே அல்ல ஆண்டவருடைய மகிமை இடத்துல நிரம்பி இருக்கிறத நான் பாக்குறேன் உங்க கண்களை திறந்து பாருங்க உங்க ஆவிய கத்தர் கழிபூற வைக்க போகல உங்க ஆவியில தேவன் பேச போகிற அவங்க இருதயத்துல தேவன் பேச போகு ஒரு ஒரு மகிமைய கத்துறது இடத்துல வச்சிருந்தேன் நம்ம எல்லாம் ஒரு நிமிஷம் எடுப்போம்